தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுடில்லியில் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் உள்ள பகுதியை CentralVista என விரிவுபடுத்தியுள்ளார் Modi. அங்கு புதிய பார்லிமெண்ட், துணை ஜனாதிபதிக்கு புதிய வீடு, மத்திய அரசு அலுவலகங்கள் என அனைத்தையும் ஒருங்கிணைத்து CentralVista என்ற பெயரில் கட்டப்பட்டு வருகிறது. இதில் புதிய பார்லிமெண்ட் ஏற்கனவே செங்கோலுடன் திறக்கப்பட்டுவிட்டது. அடுத்ததாக துணை ஜனாதிபதிக்கு புதிய வீடும் தயாராகிவிட்டது. துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் அடுத்த மாதம் அங்கு குடியேற உள்ளார். பல நவீன பாதுகாப்பு வசதிகளோடு பிரதமர் இல்லமும் தயாராகிவிட்டதாம். அங்கு இருபத்தி எட்டு அறைகள் உள்ளது. பிரதமர் அலுவலக அதிகாரிகள், பிரதமரின் பாதுகாப்பு படையினருக்கு அறைகள், ஆலோசனை கூடமென பலவும் இந்த வீட்டில் உள்ளது. பிரதமர் இப்போதே குடிபோகும் அளவு வீடு தயாராகிவிட்டதாக மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி கூறினார். ஆனால் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகுதான் Modi இந்த புதிய வீட்டிற்குள் நுழைவார் என்கிறார் அமைச்சர்.